வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் மார்க் கார்னி இடையே நடைபெற்ற சந்திப்பு. வரிகள் தொடர்ந்து இருக்கும். கனடாவுக்கு ட்ரம்ப் கொடுத்த அதிர்ச்சி. ஆசிரியர் போராட்டம் ஓயாது. அல்பர்டா அரசு எடுக்கும் அடுத்த நடவடிக்கை என்ன? அமைச்சர் சொன்ன அதிர்ச்சி தகவல். கனடா விசாவுக்கு புதிய சிக்கல். கனடாவின் புதிய கட்டுப்பாடுகளால் பெரும் அதிர்ச்சி. கனடா தமிழ் மக்களே தெரிந்து கொள்ளுங்கள். அரசின் புதிய சலுகை. வீடற்ற நிலைக்கு முற்றுப்புள்ளி. அரசு எடுத்த முடிவு. கனடா அரசின் சூப்பர் அறிவிப்பு. அனைவருக்கும் 100% இலவச பல் சிகிச்சை. உடனே முந்துங்கள். எப்படி பெறுவது தொடர்பான முழுமையான விவரங்களை உள்ளே பார்க்கலாம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி இடையே செவ்வாய்க்கிழமை ஓவல் அலுவலகத்தில் முக்கிய சந்திப்பு நடைபெற்றது. கனடாவுடன் ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் இதன் மூலம் கனடா மக்கள் எங்களை மீண்டும் நேசிப்பார்கள் என்றும் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். எஃகு, அலுமினியம், வாகன உற்பத்தி மற்றும் வனத்துறை போன்ற முக்கிய துறைகளை பாதித்துள்ள அமெரிக்க கனடா வர்த்தக போருக்கு தீர்வு காணும் நோக்கில் இருநாட்டு அதிகாரிகளும் இந்த சந்திப்பில் ஈடுபட்டனர். கனடாவுக்கு ஏதேனும் சலுகைகள் கிடைக்குமா என்ற கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், கனடா மிகவும் மகிழ்ச்சியுடன் இங்கிருந்து வெளியேறும் என்று நான் நினைக்கின்றேன் என்று கூறினார். மேலும் வர்த்தகத்தில் நாங்கள் குறிப்பாக கனடாவை நியாயமாக நடத்துவோம் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இருப்பினும் ட்ரம்ப் நம்பிக்கையூட்டும் வகையில் பேசிய போதிலும் செவ்வாய்க்கிழமை மாலை வரை எந்தவொரு உறுதியான ஒப்பந்தமும் எட்டப்படவில்லை என்பது தெளிவாகியது. பேச்சுவார்த்தைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருப்பதாக கனடா அமெரிக்க வர்த்தக அமைச்சர் டொமினிக் லெப்லாங் தெரிவித்தார். பிரதமர் கார்னி வாஷிங்டனில் செய்தியாளர் சந்திப்பை நடத்தவில்லை. ஆனால் அமைச்சர் லெப்லாங் பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமான, நேர்மறையான, பொருள் சார்ந்தது என்று விவரித்துள்ளார். மேலும் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் பேச்சுவார்த்தைகள் தொடரவும் இரு நாடுகளுக்கும் உறுதியை கொண்டு வரும் ஒப்பந்தங்களை விரைவாக முடிக்கவும் ட்ரம்ப் மற்றும் கார்னி தங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். தொடர் பேச்சுவார்த்தைகளுக்காக அமைச்சர் லெப்லாங் வாஷிங்டனில் தங்கியிருப்பார் என்றும் எஃகு, அலுமினியம் மற்றும் எரிசக்தி துறைகள் குறித்து விவாதங்கள் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் கார்னி துணை ஜனாதிபதி JD வான்சுடன் ஒரு பணி இரவு விருந்தில் கலந்து கொள்வார் என்றும் அங்கும் வர்த்தக பிரச்சினை முக்கிய விவாத பொருளாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்திப்பின் போது ட்ரம்ப் கனடாவை ஒரு பொருளாதார போட்டியாளராக கருதுவதாக குறிப்பிட்டார். அமெரிக்க சந்தையில் கனேடிய கார்கள் மற்றும் எஃகுக்கு பதிலாக உள்நாட்டு தயாரிப்புகளை இடம்பெற செய்ய விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கனடாவுடன் முற்றிலும் வரியில்லா ஒப்பந்தம் சாத்தியமில்லை என்றும் வரிகள் இருக்கும் என்றும் ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளாராம். இரு தலைவர்களும் சந்திப்பின் போது ஒருவரையொருவர் பாராட்டிக் கொண்டனர். ட்ரம்ப் பிரதமர் கார்னியை மிகவும் வலிமையான மற்றும் உலகத்தரம் வாய்ந்த தலைவர் என்று புகழ்ந்துள்ளார். பதிலுக்கு கார்னி ட்ரம்பை பல மோதல்களில் அமைதியை கொண்டுவர உதவிய மாற்றத்தை உருவாக்கும் ஜனாதிபதி என்று பாராட்டியுள்ளாராம். ட்ரம்பின் வரிகள் கனடாவின் பொருளாதாரம், குறிப்பாக ஒன்டாரியோவின் உற்பத்தி துறையில் ஆயிரக்கணக்கான வேலை இழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளது. இந்த நிலையில் ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் அமெரிக்காவுடன் விரைவில் ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் அமெரிக்க பொருட்களுக்கு எதிராக பதிலடி வரிகளை விதிக்க கார்னி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
அல்பர்டாவின் சர்ச்சைக்குரிய மேற்கு கடற்கரை பைப்லைன் திட்டத்துக்கு அடுத்த மாதத்துக்குள் ஒரு உடன்படிக்கை எட்டப்படும் என பிரதமர் மார்க் கார்னி உறுதியளித்துள்ளதாக பிரீமியர் டேனியல் சிமித் தெரிவித்துள்ளார். நவம்பர் 16ஆம் தேதிக்குள் இதற்கான தெளிவான அறிவிப்பு வெளியாகும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஆனால் இந்த திட்டத்தை British Columbia premier David Eby ஒரு கற்பனையான திட்டம் என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். இதற்கு பதிலளித்த ஸ்மித், எபியின் கருத்துக்கள் கனடாவுக்கு விரோதமானவை மற்றும் அரசியலமைப்புக்கு முரணானவை என்று பதிலடி கொடுத்துள்ளார். இதனால் இரு மாகாணங்களுக்கும் இடையே தற்போது மன அழுத்தம் அதிகரித்துள்ளது. தனியார் முதலீடுகளை ஈர்க்க தடையாக இருக்கும் சுற்றுச்சூழல் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் அல்லது திருத்த வேண்டும் என்பது ஸ்மித்தின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது. மேலும் பைப்லைன் போன்ற பெரிய திட்டங்களை தனியார் துறையே கட்ட வேண்டும் என்றும் அரசின் நோக்கம் முதலீட்டாளர் நம்பிக்கையை உருவாக்குவது மட்டுமே என்று அவர் தெளிவு செய்துள்ளார். இந்த பைப்லைன் திட்டம் கனடா ஒரு நாடாக ஒற்றுமையுடன் செயல்படுகிறதா என்பதை சோதிக்கும் ஒரு லிட்மஸ் சோதனை என டேனியல் சிமித் குறிப்பிட்டுள்ளார். மாகாணம் தழுவிய ஆசிரியர் போராட்டம் தொடரும் நிலையில் பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை நீடிப்பதாக அல்பர்டா நிதியமைச்சர் நேன் ஹோர்னர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இருதரப்புக்கும் இடையே தற்போது எந்த அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தைகளும் நடக்கவில்லை என்றும் ஆசிரியர் சங்கமான ATA-விடமிருந்து ஒரு புதிய முறையான முன்மொழிவுக்காக அரசாங்கம் காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஆசிரியர்கள் நிராகரித்தது அரசாங்கத்தின் சலுகையே அல்ல, மாறாக தங்கள் சங்கத்தின் சலுகையை தான் என்றும் அமைச்சர் தெளிவுபடுத்தினார். வகுப்பறை அளவு போன்ற பிரச்சினைகளை அரசு உணர்ந்திருந்தாலும் மாகாணத்தின் எதிர்பாராத 4.4% மக்கள் தொகை வளர்ச்சி போன்ற நடைமுறை சவால்களால் ஆசிரியர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் ஏற்பது கடினம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வேலைநிறுத்தம் செய்வது அவர்களின் உரிமை, ஆனால் பேச்சுவார்த்தை நடத்துவது அவர்களின் கடமை. மாணவர்களின் நீண்டகால கல்வி வாய்ப்புகளுக்கோ அல்லது பெரிய அளவிலான பொருளாதாரத்துக்கோ சரி செய்ய முடியாத தீங்கு ஏற்பட்டால் மட்டுமே அரசாங்கம் வேலைநிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர சட்டம் இயற்றுவது போன்ற கடுமையான நடவடிக்கைகளை பரிசீலிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் 2 நாள் போராட்டம் அந்த அளவுகோலை பூர்த்தி செய்யாது. ஆனால் இந்த மாத இறுதிக்குள் நிலைமையில் எந்த மாற்றமும் இல்லை என்றால் நாங்கள் அனைத்து சாத்தியக்கூறுகளையும் பரிசீலிக்க வேண்டியிருக்கும் என்று அமைச்சர் ஹார்னர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் தனியார் பள்ளிகளுக்கு அரசாங்கம் வழங்கும் நிதி குறித்தும் விவாதிக்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். Montreal Côte des Neiges Notre Dame de Grace பகுதியின் ஸ்னோடவுன் வலயத்தில் குடிநீரை கொதிக்க வைத்து அருந்துமாறு விடுக்கப்பட்ட அறிவித்தல் தொடர்கிறது. Harvard Avenue, Côte Saint Luc வீதி, மொங்லண்ட் அவென்யூ மற்றும் டேகியாரி வொல்லபாட் ஆகியவற்றுக்கு இடைப்பட்ட பகுதிகள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளன. நீர் அழுத்தக்குறைவே இந்த எச்சரிக்கை காரணம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மறு அறிவித்தல் வரும் வரை குடியிருப்பாளர்கள் குழாய் நீரை ஒரு நிமிடம் முழுமையாக கொதிக்க வைத்த பின்னரே பயன்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிக்க, பானங்கள் மற்றும் குழந்தை உணவு தயாரிக்க, ஐஸ் கட்டிகள் செய்ய, சமைக்காத உணவுகளை கழுவுவதற்கு, பல் துலக்க மற்றும் செல்லப்பிராணிகளுக்கு கூட கொதிக்க வைத்த நீரை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னரே தயாரித்த ஐஸ் கட்டிகளை உடனடியாக அப்புறப்படுத்துமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாதாரண குழாய் நீரை நீங்கள் எப்போது பயன்படுத்த வேண்டுமாயின் சோப்புடன் கை கழுவும் போது, சூடான நீரில் பாத்திரம் கழுவும் போது, துணி துவைப்பதற்கு மற்றும் குளிக்க பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிக்கும் போது, குறிப்பாக சிறு குழந்தைகளை குளிப்பாட்டும் போது நீரை விழுங்காமல் பார்த்துக் கொள்ளுமாறும் பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிரேட் சட்பரியில் செவ்வாய்க்கிழமை அன்று செயின்ட் ஜேவிட் ஆரம்ப பாடசாலைக்கு அருகிலுள்ள ஃப்ரூட் வீதியில் இ-பைக் ஒன்றின் மீது மோதிய கருப்பு நிற பிக்கப் ட்ரக் ஒன்றின் சாரதியை போலீசார் தேடி வருகின்றனர். கிரேட் சட்பரி போலீஸ் சேவையின்படி இந்த மோதலுக்கு பிறகு சாரதி சம்பவ இடத்திலிருந்து வாகனத்துடன் தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்ற வாகனம் ஒரு கருப்பு நிற டாட்ஜ் ரேம் பிக்கப் ட்ரக் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் இ-பைக்கை ஓட்டிச் சென்றவருக்கு உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்கள் ஏற்பட்டுள்ளன. விபத்து நடந்த ஃப்ரூட் வீதியின் ஒரு பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டு தப்பியோடிய சாரதியை கண்டுபிடிப்பதற்கான தீவிர விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சூ செயின்ட் மேரி நகரில் 13 வயது சிறுவன் மீது தாக்குதல் தொடர்பாக பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணியளவில் செகண்ட் லைன் வெஸ்டில் உள்ள ஒரு வீட்டில் இடம்பெற்றுள்ளது. காவல்துறை தகவலின்படி குற்றம் சாட்டப்பட்ட சிறுவன் முதலில் தனக்கு தெரிந்த இன்னொரு இளைஞரை தாக்கி அச்சுறுத்தியுள்ளார். பின்னர் அங்கிருந்த வயது வந்த ஒருவரை கழுத்தை நெரித்து கடித்து அச்சுறுத்தியுள்ளார். இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இருவருக்கும் சிறிய காயங்கள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் மீது 2 தாக்குதல் குற்றச்சாட்டுகள், உடல் ரீதியான காயம் ஏற்படுத்திய தாக்குதல், 3 அச்சுறுத்தல் குற்றச்சாட்டுகள் மற்றும் ஏற்கனவே வழங்கப்பட்ட உறுதிமொழியை மீறியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. தற்போது அந்த சிறுவன் ஒரு உறுதிமொழியின் பேரில் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் டிசம்பர் 9ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் விசா, அதாவது டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர் விசா அனுமதி கோரும் விண்ணப்பங்களின் எண்ணிக்கையில் பாரிய சரிவு ஏற்பட்டுள்ளதாக உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கனடா அரசின் புதிய மற்றும் கடுமையான கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வந்ததன் பின்னர் இந்த விண்ணப்பங்கள் சுமார் 50% வரை குறைந்துள்ளதாக கனேடிய தொழில்வாய்ப்பு மற்றும் சமூக அபிவிருத்தி நிறுவனம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய விதிமுறைகளின் பின்னணியிலேயே இந்த வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. கனேடிய பணியாளர்களுக்கான வேலை வாய்ப்புகளை பாதுகாக்கும் முக்கிய நோக்குடன் வெளிநாட்டு தொழிலாளர் அனுமதி பெறுவதற்கான நடைமுறைகளை கடினமாக்கும் வகையில் இந்த புதிய விதிமுறைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த திட்டத்தின் விதிமுறைகளை மீறி செயற்பட்ட நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் ESDC தெரிவித்துள்ளது. இதன்படி விதிமீறல்களில் ஈடுபட்ட நிறுவனங்களிடமிருந்து மொத்தமாக 4.9 மில்லியன் கனேடிய டாலர் அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இத்திட்டத்தின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய அபராதம் ஒன்று விதிக்கப்பட்டுள்ளமை முக்கியத்துவம் பெறுகிறது. நியூ பிரன்ஸ்விக் மாகாணத்தில் இயங்கும் பெல்லோரா செல்பிஸ் புரோசஸிங் கம்பெனி மீது $1 மில்லியன் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த நிறுவனம் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டத்தில் பங்கேற்பதிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு தடையும் விதிக்கப்பட்டுள்ளது.
உலகெங்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பயன்படுத்தப்பட்ட ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனத்தின் டால்க் பவுடர் புற்றுநோய் வழக்கில் அமெரிக்க நீதித்துறை வரலாற்றுமிக்க சிறப்பு தீர்ப்பை வழங்கியுள்ளது. தங்கள் பவுடரில் புற்றுநோயை உண்டாக்கும் அஸ்பெஸ்டஸ் இருப்பது தெரிந்தும் அதனை வாடிக்கையாளர்களுக்கு எச்சரிக்காமல் விற்பனை செய்ததாக ஜான்சன் அண்ட் ஜான்சன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த பவுடரை பயன்படுத்தியதால் மெசஸ்திலியோமா என்ற அரிய வகை புற்றுநோயால் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்தினர் வழக்கு தொடர்ந்த நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. அதாவது பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இழப்பீடாக ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனம் 966 மில்லியன் செலுத்த வேண்டும் என நீதிபதிகள் குழு உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான வழக்குகளை சந்தித்து வரும் ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனம் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் அறிவித்துள்ளது. நிறுவனத்தின் லாபத்திற்காக மக்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த தவறியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்ட நிலையிலேயே இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் இந்த பொருளை பெரியவர்கள் முதல் சிறியவர்களை பாவித்து வருவதனால் அவர்கள் இது தொடர்பாக எச்சரிக்கையுடன் செயல்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சஸ்கட்டூன் நகரில் அதிகரித்து வரும் வீட்டு வசதி நெருக்கடிக்கு தீர்வாக ஹவுசிங் சஸ்கட்டூன் என்ற ஐந்தாண்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் முக்கிய நோக்கம் வீடற்ற நிலையை குறைத்து அனைவருக்கும் மலிவு விலையில் வீடுகளை உறுதி செய்வதாகும். அதிகரிக்கும் வாடகை மற்றும் வீடுகள் பற்றாக்குறையால் நகரில் சுமார் 11,000 குடும்பங்கள், குறிப்பாக குறைந்த வருமானம் கொண்டவர்கள், ஒற்றை தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் பழங்குடியினர் வீட்டு பாதுகாப்பின்றி தவிப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. வீட்டு வசதி வாய்ப்புகளை பன்முகப்படுத்துதல், மலிவு விலை விநியோகத்தை அதிகரித்தல் உள்ளிட்ட 5 முக்கிய இலக்குகளுடன் இந்த திட்டம் உடனடியாக செயல்படுத்தப்பட உள்ளது. இதன் முன்னேற்றம் ஆண்டுதோறும் நகரசபைக்கு அறிக்கையிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று திட்டமிடல் மற்றும் நிதிக்குழுவால் மதிப்பாய்வு செய்யப்படும் இந்த திட்டத்துக்கு 2026 தொடக்கம் 27ஆம் ஆண்டுகளுக்காக 2.5 மில்லியன் முதல் 8.6 மில்லியன் டாலர்கள் வரையிலான 3 பட்ஜெட் விருப்பங்கள் பரிசீலனையில் உள்ளன. மத்திய மற்றும் மாகாண அரசுகளின் மானியங்களை பெற இந்த நகராட்சி நிதி மிகவும் அவசியம் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் ஒரு புதிய நிதி ஆதாரமாக நெய்பர்ஹுட் லேண்ட் டெவலப்மெண்ட் ஃபண்ட் லாபத்தில் 15% பயன்படுத்தவும் முன்மொழியப்பட்டுள்ளது. மொத்தத்தில் வீட்டு தேவைகளை மதிப்பிட்டு கட்டுமானத்தை விரைவுபடுத்தி நிலையான நிதியை உறுதி செய்வதே இந்த திட்டத்தின் நோக்கமாக கருதப்படுகிறது. மானிட்டோபா பல்கலைக்கழகத்தின் பல் மருத்துவக் கல்லூரி தகுதியுள்ள மக்களுக்கு இப்போது முற்றிலும் இலவச பல் பராமரிப்பு சேவையை வழங்குகிறது. ஹெல்த் கனடா வழங்கிய $336,000 மானியத்தின் மூலம் இந்த திட்டம் சாத்தியமாகியுள்ளது. இதன் கீழ் கனேடியன் டென்டல் கேர் பிளான் திட்டத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படும் மீதமுள்ள செலவுகள் ஏற்கப்பட்டு 100% இலவச சிகிச்சை வழங்கப்படும். அத்துடன் எந்தவித காப்பீடும் இல்லாத நோயாளிகளும் முழுமையான இலவச சிகிச்சையை பெறலாம். இந்த திட்டம் பொருளாதார சிக்கலால் சிகிச்சை பெற முடியாத மக்களுக்கு உதவுவதோடு பல் மருத்துவ மாணவர்களுக்கு சிறந்த நடைமுறை அனுபவத்தையும் வழங்குகிறது. இந்த சேவை மார்ச் 31, 2026 வரை அல்லது மானிய நிதி தீரும் வரை 790 பேனட்டன் அவென்யூவில் உள்ள UFM கிளினிக்கில் நடைபெறும். இந்த கிளினிக்கில் நோயாளிகள் சேர விரும்புவோர் மேலதிக தகவல்களை ஆன்லைனில் பெற்றுக் கொள்ளலாம். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. மறக்காமல் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.